ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ivf இன்ஜெக்ஷன்ஸ் அண்ட் மெடிசன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. அவங்களுக்கான சொல்யூஷன் தான் இது. சாய் மெடிக்கல்ஸ் மதுரை. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ivf இன்ஜெக்ஷன்ஸ் அண்ட் டேப்லெட் எல்லாமே வந்து உங்களுக்கு thirty to thirty five percentage டிஸ்கவுண்ட்டில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட இன்ஜெக்ஷன்ஸ், டேப்லெட்ஸ் எல்லாமே வந்து வாங்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு எந்த பிராண்ட் இன்ஜெக்ஷன்ஸ் வந்து உங்கள் டாக்டர் சொன்னாலுமே இவங்க வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. இவங்ககிட்ட கேஷ் ஆன் டெலிவரியுமே அவைலபிளாக இருக்குது. இவங்களோட காண்டாக்ட் நம்பர் வந்து நான் வந்து ஸ்க்ரீனில் வந்து கொடுக்குறேன். உங்களுக்கும் இன்ஜெக்ஷன்ஸ் எதனா தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் இவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கொரியர் ஃபெசிலிட்டியுமே இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. எல்லா மெடிசனுமே உங்களுக்கு வந்து கொரியரில் வந்து சென்ட் பண்ணிடுவாங்க.
Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு டூ வீக்ஸாக டயட் சேலஞ்ச் வந்து நான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நம்மளோட டயட் சேலஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் டேஸ் டயட் சேலஞ்ச். இந்த டயட் சேலஞ்சை நான் எதுக்காக எடுத்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய sugar லெவலுக்காக தான் ஃபஸ்ட்டு நான் எடுத்தேன். என்னோடய sugar level வந்து நீங்களே பாருங்கள் எவ்வளோ ஹையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆஃப்டர் டெலிவரி நான் வந்து சுத்தமாக வந்து பார்த்திங்கன்னா நான் என்னோடய பாடியை டேக் கேர் பண்ணவே இல்லை. என்னோடய sugar லெவலை நான் மெயின்டைன் பண்ணவே கிடையாது. என்னோடய sugar level எந்த அளவுக்கு ஹையாக இருக்குது அப்படின்றத நீங்கள் பாருங்கள். என்னோடய ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி. ஸோ என்னோடய ஏஜுக்கு இந்த sugar level ரொம்பவே ஜாஸ்தி, கிட்டத்தட்ட த்ரீ ஹண்ட்ரட் கிட்ட ரீச் பண்ணியிருக்கு. இந்த sugar லெவலை வந்து just seventeen days diet and home ரெமெடியில் நான் எப்படி வந்து க்யூர் பண்ணேன், எப்படி நார்மலுக்கு கொண்டு வந்தேன் அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிகிட்ருக்க எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்குமே வந்து நம்ம வந்து டயட் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறது வந்து தெரியும். அது வந்து Priya health and beauty tips சேனலாக இருக்கட்டும், இல்லை ஹாரா விங்ஸாக இருக்கட்டும், ரெண்டுத்துலேயுமே நான் வந்து என்னோடய டயட்டை வந்து நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் வந்து இன்றைக்கி வந்து day eighteen diet challenge. So நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா intermittent fasting. So intermittent fasting வந்து நான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். எப்போலேருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா டே ஒன்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா twelve to eight o'clock நான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நான் ஃபஸ்ட்டு டே மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டு, அதுக்கப்புறம் லன்ச்சு, டின்னரு அப்படின்னு சொல்லிட்டு மூணுமே எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் வந்து ஃபாலோ பண்ணால் கொஞ்சம் sugar லெவலை வந்து ஈஸியான டைமில் வந்து நம்மளால் குறைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் வந்து இப்போ ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். So twelve to eight o'clock மட்டும் தான் நான் சாப்பிடுவேன். ஸோ எயிட் ஓ கிளாக் மேலே நான் வந்து எதுவுமே சாப்பிட மாட்டேன். மறுநாள் காலையில் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் அதே டுவெல் ஓ கிளாக் தான் வந்து நான் சாப்பிடுவேன். ஸோ பிரேக்ஃபாஸ்ட் வந்து இதில் வந்து நான் வந்து ஃபாலோ பண்ணல. பட் நீங்கள் வந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ், தேர்ட்டி டூ இல்லை தேர்ட்டி எயிட், ஃபார்ட்டி இந்த ரேஞ்சில் இருக்கீங்க, உங்களோட சுகரை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் வந்து ஃபாலோ பண்ணலாம். பட் அது வந்து ஒரு ஜஸ்ட் டூ வீக் மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நார்மலாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட், லன்ச், டின்னர் எல்லாமே நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. எல்லாமே உங்களுக்கே தெரியும் இல்லையா, sugar பேஷண்ட்ஸ் எந்த அளவுக்கு வந்து நம்ம சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு மட்டும் நீங்கள் வந்து எடுத்துகிட்டு நீங்கள் சாப்பிட்டா போதும். செகண்ட் நான் என்ன ஃபாலோ பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சாப்பாட்டோட அளவு, நான் வந்து ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் ப்ரெக்னென்சிக்கு வந்து எதுவும் பிளான் பண்ணலை. ஸோ வேறு எதுக்காகவும் இல்லை, நான் வந்து என்னோடய sugar லெவலை கம்மி பண்ணணும். ஸோ அதுக்காக மட்டும்தான் நான் இப்போ வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த ஒரு ரீசன்னால் வந்து பார்த்திங்கன்னா நான் என்னோடய சாப்பாட்டோட அளவை மட்டும் கம்மி பண்ணியிருக்கேன். கொஞ்சம் ஹெல்த்தியாக எடுத்துக்கிறேன். இப்போ நான் வாரத்தில் ஏழு நாளில் வந்து பார்த்திங்கன்னா ஆறு நாள் வந்து ஹெல்த்தியாக சாப்பிட்றேன், ஹெல்த்தியாக இருக்கேன். ஸோ ஹெல்த்தியாக எல்லாமே நான் வந்து பண்ணுறேன், வாக்கிங் பண்ணுறதா இருக்கட்டும் எல்லாமே. ஸோ அந்த ஒன் டே எனக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு டைம் மட்டும் நான் வந்து ரைஸ் வந்து எடுத்துப்பேன். அது வந்து ஆஃப்டர்நூனாக இருக்கட்டும், இல்லை மார்னிங்காக இருக்கட்டும், இல்லை நைட்டாக இருக்கட்டும், ஒரே ஒரு வேளை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ரைஸ் வந்து எடுத்துப்பேன். ரைஸ் எடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாக்கிங். வாக்கிங் எவ்வளோ நேரம் பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட நான் வந்து வாக்கிங் வந்து பண்ணிவிடுவேன். ஸோ நான் ரைஸ் அன்றைக்கி நான் சாப்பிட்டுட்டேன் அப்படின்னா வாக்கிங் வந்து பண்ணிவிட்டு நான் வந்து அதுக்கப்புறம் ரெஸ்ட் எடுப்பேன். இந்த டயட் சேலஞ்சில் வந்து ரைஸே எடுக்கக்கூடாதா sugar பேஷண்ட்ஸ் அப்படின்ட்டு நிறைய பேருக்கு வந்து ஒரு டவுட் வரும். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு வேளை மட்டும் வீக்லி ஒன்ஸ் மட்டும்தான் நான் வந்து ஒயிட் ரைஸ் வந்து எடுக்கிறேன். நீங்கள் வந்து ப்ரௌன் ரைஸ் எடுத்துக்கலாம், இல்லை வேறு எந்த ஒரு ஒரு அரிசி வகையானாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அதை வந்து அளவுன்னு ஒன்று இருக்குது. நிறைய காய்கறிகளை வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு பொரியல் வச்சுட்டு ரைஸோட அந்த குவான்டிட்டியை மட்டும் கம்மி பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஒன் வந்து நான் இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் ஃபாலோ பண்ணேன். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா சாப்பாட்டோட அளவை வந்து கம்மி பண்ணிக்கிட்டேன். அது எந்த நான் ஹெல்த்தியான ஃபுட்டு எடுத்தாலுமே அளவு வந்து கம்மி பண்ணிக்கிட்டேன். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரே ஒரு டைம் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா நான் ரைஸ் எடுத்தேன். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய பொரியல் வச்சுட்டு ரைஸை வந்து கம்மி பண்ணிக்கணும். இப்போ நான் நெக்ஸ்ட்டு என்ன ஃபாலோ பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாக்கிங். வாக்கிங் வந்து sugar பேஷண்ட்டுக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிசர்ச்சில் வந்து நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க, வாக்கிங் பண்ணுறதுனால வந்து பார்த்திங்கன்னா உங்களோட sugar level வந்து கரெக்டாக மெயின்டைன் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபாலோ பண்ணுற ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா வாக்கிங். மார்னிங் சாப்பிட்றேன்னா சாப்பிட்டதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து ஒரு பத்து நிமிஷம் வாக்கிங் மட்டும் பண்ணால் கூட போதும். ஸோ பத்து நிமிஷம் வாக்கிங் பண்ணுங்கள். இல்லை வாக் பண்ண முடியல அப்படின்னா கூட நின்றுட்டே இருக்கிற மாதிரி கூட ஏதாவது வந்து ஒரு ஒர்க் பண்ணுங்கள். ஸோ நின்றுட்டே இருங்க. வாக்கிங் பண்ண முடியல, எனக்கு கால் வலி இருக்குது, எந்த ஒரு ரீசனாக இருந்தாலும் நின்றுட்டு இருங்க. ஒரு பத்து நிமிஷம் நின்றுட்டு இருங்க போதும். நான் ஃபாலோ பண்ண ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா மூணு டைமும் வாக்கிங். காலையில் சாப்பிட்டதுக்கப்புறம் டுவெண்ட்டி மினிட்ஸ் வாக்கிங், ஆஃப்டர்நூன் சாப்பிட்டதுக்கப்புறம் டுவெண்ட்டி மினிட்ஸ் வாக்கிங், நைட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் forty five minutes walking. Next fifth tips நான் என்ன ஃபாலோ பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா ஆயில். நான் ரீஃபைண்ட் ஆயில் வந்து யூஸ் பண்ணுறதே கிடையாது. நான் யூஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா கோகோனட் ஆயில் தான். கோகோனட் ஆயில், நல்லெண்ணெய், கடலெண்ணெய் இந்த மாதிரி நீங்கள் எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கீ கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா கோகோனட் ஆயில் தான் வந்து நான் சாப்பிட்ற ஃபுட்டில் வந்து நான் கோகோனட் ஆயில் வந்து யூஸ் பண்ணி தான் நான் வந்து சாப்பிட்றேன். இப்போ என்னோடய sugar level எவ்வளோ இருக்குது அப்படின்றத நீங்களே பாருங்கள். இது வந்து நான் வந்து நேற்று செக் பண்ண என்னோடய sugar level நீங்களே பார்க்கலாம் எந்த அளவுக்கு வந்து என்னோடய sugar லெவலை வந்து நான் கம்மி பண்ணியிருக்கேன். சிக்ஸ்த்து டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய். தினமுமே வந்து பார்த்தீங்கன்னா sugar பேஷண்ட்ஸ் ஒரு நெல்லிக்காய் எடுக்கிறதுனால நம்மளோட sugar level நல்லாவே மெயின்டைன் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நான் வந்து ஒரு ஆயுர்வேதிக் பவுடரும் யூஸ் பண்ணியிருக்கேன். அது வந்து நார்மலாக நம்ம வீட்டிலே பண்ணலாம். அந்த வீடியோவும் நான் வந்து உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோஸை வந்து ஷேர் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். என்ன நீங்கள் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணலன்னா இன்ஸ்டாகிராம்லேயே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங் this video.